அமெரிக்காவில் வாழும் இந்தியர்கள் நன்கொடையாக வழங்கிய முப்பது ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இன்று கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்தியாவில் corona வைரஸ் பரவலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் நம் நாட்டிற்கு பத்தாயிரம் ஆக்சிஜன் சிலிண்டர்களை அனுப்பியுள்ளனர். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு இவைகள் ரோட்டரி சங்கம் சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. TAMILNAdu மற்றும் மேற்கு வங்கத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் இந்த ஆக்சிஜன் சிலிண்டர்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு முப்பது ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இன்று குடந்தை சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனின் மூலம் ரோட்டரி சங்கம் நிர்வாகிகள் அரசு மருத்துவமனை மருத்துவர்களிடம் ஒப்படைத்தனர். விரைவில் முப்பது ஆக்சிஜன் செறிவூட்டும் கருவிகள் இம்மருத்துவமனைக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். தற்போது இம்மருத்துவமனைக்கு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட corona நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.